ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை, ஸ்தோத்திரங்களை இயேசுவே வார்த்தையானவர் என்ற நிகழ்ச்சி மூலமாய் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தொடர்ந்து உங்களோடு கூட பேசும்படியாய் அடியானுக்கு கொடுத்த கிருபை பாக்கியத்துக்கு நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்திரம் பண்றேன். விசேஷமாக துதியின் மகத்துவங்களை குறித்து தான் உங்களுக்கு தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நான் கொடுக்கிறேன். சகோதரனே சகோதரியே, துதிப்பதினால் வருகிற பலன், ஆசீர்வாதம், நன்மை, துதியினால் தேவனோடு இருக்கிற துதிக்கிறவர்களுக்கு ஐக்கியம், உறவு எப்படி இருக்கும் என்று சொல்லியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். சகோதரனே சகோதரியே, இந்த நாளில கூட நான் உங்களுக்கு துதிப்பதினால உங்களுக்கு வருகிற பலன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துதிப்பதனால கிடைக்கிற உங்களுக்கு நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றி. துதிப்பவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் கொடுக்குறாங்க. அன்பு சகோதரனே சகோதரியே, துதிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தான் நடக்கும். எப்படி கிறிஸ்துவின் வாழ்க்கை ஒரு வெற்றி வாழ்க்கையோ, அதே போல துதிக்கிறவருடைய வாழ்க்கை வெற்றியின் வாழ்க்கை. துதிப்பவர்களுக்கு தோல்வி என்பது கிடையாது. துதிப்பவர்களுக்கு ஏமாற்றம் என்பது கிடையாது. துதிப்பவர்களுக்கு பலவீனம் என்பது கிடையாது. துதிக்கிறதுக்கு ஒரு பலன் உண்டு, துதிப்பவர்களுக்கு ஒரு பலன் உண்டு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, நான் இந்த நாளிலும் கூட துதிக்கிறதுனால என்னென்ன வெற்றி கிடைக்க போகுது என்பதை கர்த்தருடைய வார்த்தையினால, நான் தேவனுடைய ஆவினால நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இப்போ முதலாவது நான் ஒரு சில காரியங்களை சொல்றேன், நீங்க அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நீங்க நாளைக்கு ஒரு இன்டர்வியூக்கு போக போறீங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் அழகாய் ஒரு ஜெபம் பண்ணி ஆயிரம் ஸ்தோத்திரங்கள் பண்ணி அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. பத்தாயிரம் பேர் கூட அந்த இன்டர்வியூக்கு உங்களோட கூட அட்டன் பண்ணலாம். ஆனா வெற்றி உங்களுக்கு வரும். நீங்க அதுல செலக்ட் ஆவீங்க. நான் அனுபவ சாட்சியோடு சொல்றேன், இதை அனுபவித்தோம் நான் சொல்றேன் சகோதரனே சகோதரியே. அதே போல இன்னொரு காரியத்தை சொல்றேன், அதே ஞாபகம் வச்சுங்க. இப்போ உங்களுக்கு நெடுநாளாய் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு வச்சுங்க. பத்து வருஷம், அஞ்சு வருஷம், இது வருஷம், இருபது வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ அப்படி இருக்கிற அந்த காரியங்களுக்கு உங்களுக்கு தொடர்ந்து கோர்ட்டு கேஸு நீங்க போகக்கூடாதுன்னா, நீங்கள் எப்போதெல்லாம் கோர்ட்டுக்கு போறீங்களோ அப்போல்லாம் தேவனை ஆயிரம் ஸ்தோத்திரங்கள் செய்து ஆண்டவரை ஆயிரம் ஸ்தோத்திரப்படுத்தி அவரை மகிமைப்படுத்தி நீங்க போய் பாருங்க. நான் கர்த்தருடைய மனுஷனா சொல்றேன், அன்னைக்கே உங்களுக்கு தீர்ப்பு இருக்கும். அந்த தீர்ப்பு துதிக்கிற உங்களுக்கு சாதகமா இருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடந்த நாட்களில ஆண்டவர் ஒரு மகனுக்கு ஏழு வருடமான கேஸ் இருந்தது. கவனிங்க, ஏழு வருடமான ஒரு கேஸு. அந்த கேஸு பார்த்தீங்கன்னா, இவர் போவார், அந்த நேரத்தில் வருவாங்க, சில காரியம் கேட்பாங்க, இல்லை அந்த கேஸ் கொடுக்கப்பட்டவங்க வரமாட்டாங்க. அடுத்த முறை வாங்க, அடுத்த மாதம் வாங்க, மூணு மாதம் கழிச்சு வாங்க, ரெண்டு மாதம் கழிச்சு வாங்க, வாய்தா வாய்தா வாய்தான்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏழு வருடங்கள் கடந்து போச்சு. அந்த அந்த சகோதரன் வந்து என்னிடத்துல சொன்னார், ஐயா நான் இப்படியே ஏழு வருஷமாய் கோர்ட்டும் கேசுமா போயிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு ஜெபம் பண்ணுங்க, இதை முடியணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க ஐயானார். அப்போ ஜெபம் பண்ணுகிற வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் அவருக்கு சொன்னார், மகனே நீ நாளைக்கு போகும்போது ஆயிரம் ஸ்தோத்திரங்களை பண்ணிட்டு போ, ஒரு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ஒரு உபவாசத்தோடு நீ ஜெபம் பண்ணிட்டு போ, கடவுளின் பக்கம் இருப்பார் என்று சொல்லி அனுப்பின சகோதரனே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே நான் மகிமையான இந்த சாட்சியை சொல்றேன். நடந்தது என்ன தெரியுமா? அந்த நாள் இவர் போனார், இவருக்காக வைக்கப்பட்ட வக்கீல் வரல, அந்த வழக்கறிஞர் வரல, இவருடைய கேஸ் நேரம் வந்தாச்சு, இவர் போய் அங்க ஆஜராயிட்டாரு. ஆனா இவருக்காக வைக்கப்பட்ட வக்கீல் வரல. அப்போ இவருடைய கேஸ் நம்பரை சொல்லி அவரை அழைக்கிறாங்க, யார் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. ஐயோ இவர் வரலையேன்னு சொல்லி இவர் அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார். சகோதரனே சகோதரியே, நடந்தது என்ன தெரியுமா? துதிக்கிறதுக்கு துதிப்பதினால கிடைச்ச அற்புதம் என்ன தெரியுமா? ஏழு வருடங்கள் அவர் கஷ்டப்பட்டிருந்த அந்த கேஸ் ஆண்டவர் ஒரு நொடிப்படி மாத்தினார். அந்த அற்புதத்தை சொல்றேன் கேளுங்க. எப்படி செய்தார் தெரியுமா? அங்க இருந்த ஜட்ஜி, அவருக்கு அந்த வேலையே கிடையாது. நீதிபதிக்கு என்ன வேலை சகோதரனே சகோதரியே? அங்க நியாயத்தை கேட்டு நியாயம் சொல்வதுதான், இருவருடைய வழக்குகளை பார்த்து அவருக்கு நியாயம் சொல்வதுதான் அவருடைய வேலையே. ஆனா அந்த ஜட்ஜி என்ன பண்ணார் தெரியுமா? தம்பி உன்னுடைய கேஸ் என்ன கேஸ் சொல்லு, இங்கே வா, உன் கேஸ்காரி என்ன அப்படின்னு சொல்லி அவர் விசாரிக்கிறாரு. அப்போ அவர் ஒரு ஒரு விபத்து கேஸ் அது. அப்போ அந்த கேஸ்ல இருக்கிற அந்த ஃபைல் இவரு கையில இருக்குது. இந்த ஃபைல் எடுத்து பார்த்துட்டு, அப்பா இந்த கேஸ் ஒண்ணுமே இல்லையே, நீ ஏன் ஏழு வருஷம் வந்துட்டு இருக்கிற? அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே அதிசயம். பாருங்க என்ன செய்தா தெரியுமா? உடனே அந்த கேஸ் அந்த ஃபைலை வாங்கி இவர் நிரபராதி என்று சொல்லி எழுதி, இந்த தேதியில் வந்து இந்த காரியத்தை நீ முடிச்சு நீ போயிட்டே இரு, நீ எந்த ஒரு காரியம் பேசாதே போ அப்படின்னு சொல்லி இதை சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே என் சகோதரனே சகோதரியே, இந்த நீதிபரர் இவருக்கு சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே அந்த சகோதரனுக்கு வைக்கப்பட்ட வக்கீல் வந்தார். அவர் வந்து வாயை திறந்து பேசுவதுக்கு வந்தார். இந்த நீதிபதி சொல்றாரு, நீ ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாது, நீ அப்படி போ, தேவனுக்கு மகிமை உண்டாட்டும். பாருங்க என் அன்பு சகோதரனே சகோதரியே, இதனால் துதிப்பதனால் கிடைக்கிற நன்மை எத்தனையோ ஆயிரங்களை அந்த வக்கீலுக்கு, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனையோ சகோதர சகோதரிங்க ஆயிரம் ஆயிரமான கேஸுங்க போய் வக்கீலுக்கு தன் இடத்தை விற்று தன் நகையை விற்று வட்டிக்கு வாங்கி கேஸ் நடத்துறாங்க. ஆனா இன்னும் ஒரு வெற்றி வரல, இன்னும் கேஸ் முடிஞ்ச பாரி இல்லை சகோதரனே சகோதரியே. கேஸ் முடியாத எத்தனை பேர் செத்து போயிருக்கிறான், அது வேற விஷயம். ஆனால் பாத்தீங்களா, துதிப்பதினாலே பெரிய வெற்றி கிடைக்கும். அவர் ரெண்டு வருஷம் கழிச்சு வா, மூணு வருஷம் கழிச்சு வா, மூணு மாசம் கழிச்சு வா சொல்ல சகோதரனே சகோதரியே, அடுத்த வாரம் வாப்பான்னு சொன்னாங்க. ஒரே வெறும் ஏழு நாள்ல அவர் திரும்ப வந்தார். உனக்கு விடுதலைன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த சகோதரன் ஆலயத்துல வந்து தேவனை மகிமைப்படுத்தி சாட்சி சொன்னார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்படிதான் வேதத்துல நமக்கு அதே மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு யுத்தம் நடக்குது, எங்கெல்லாம் போராட்டம் இருக்குது, அப்பெல்லாம் துதிங்க. நீங்க யுத்தத்துக்கு ஆயத்தமாக கூடாது, துதிப்பதுக்கு ஆயத்தமாகணும்.
நீதிமொழிகள் இருபத்தி ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு சொல்லுது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமா, ஜெயமோ கர்த்தரால வருமா. நீ ஒரு குதிரையை போல துதி, நீ ஆயத்தமா இருந்து துதி, தேவன் ஜெயத்தை உனக்கு கொடுப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை பாருங்கள். யோசுவா என்கிற புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து இருபது வரைக்கும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக எரிகோ மதில் அடைக்கப்பட்டிருந்ததாம். இந்த எரிகோவை பிடிப்பதற்காக யோசுவாவும் அவரோடு கூட இருந்த ஜனங்களும் இஸ்ரவேல் ஜனங்களும் இருந்தாங்க. ஆனால் அவங்களால் உள்ள பிரவேசிக்க முடியல சகோதரனே சகோதரியே. அதை பிரவேசிப்பதற்காக இவங்க என்ன என்ன செய்யல, கடினமான ஆயுதங்களை கொண்டு வரல. ஈட்டி, கெடபாறை, மண்வெட்டி, சுத்தி இப்படி போன்ற காரியங்களை கொண்டு வரல. அதை இடிச்சிட்டு உள்ள போலான்னு சொல்லிட்டு அவங்க செய்த காரியம் என்ன தெரியுமா? ஏழு நாள் அந்த எரிகோ மதிலை சுற்றி வந்தாங்க. சுற்றி வரும்போது தேவனை மகிமைப்படுத்தினாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏழாம் நாள் ஆண்டவர் துதினாலே அதை இடிக்க ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்தார். ஏன் அன்பு சகோதர சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனங்களே, கடன் என்பது ஒரு மதிலா இருக்குது, எரிகோ மதிலை போல இருக்குது. நல்லா துதி, கர்த்தர் அந்த கடன் என்கிற மதிலை இடித்து போடுவார். வியாதி மதிலை போல இருக்குதா? தேவனை நல்லா துதி, தேவன் அந்த வியாதி என்கிற ம மதிலை இடித்து போடுவார். சில மனுஷரால உங்களுக்கு உபத்திரம் கஷ்டம் இருக்குதா? அவங்க கூட போய் மல்லு கட்டின்னு சண்டைக்கு நிக்காதீங்க. நீ கர்த்தருடைய பிள்ளையா இருக்க முடியாது. வேதம் சொல்கிறது யாத்திராகமம் பதினாலு பதினாலு, யுத்தம் என்னுடையது, சண்டை என்னுடையது. நீ வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணும், நீ சும்மா தான் இருக்கணும். ஆனா நீ என்ன செய்யணும் தெரியுமா? கர்த்தர் ஜெயம் கொடுப்பதுக்கு அவரை துதி, அவரை துதி. நீ இருக்கிறத துதி சகோதர சகோதரியே. பாருங்க, யோசுவா தன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார். யோசுவாவின் புஸ்தகம் ஆறு பத்துல, நான் சொல்ல மட்டும் உங்கள் வாயிலிருந்து ஒரு சத்தமும் ஒரு ஆர்ப்பரிப்பும் ஒரு காரியமும் வரக்கூடாது அப்படி சொன்னதும் இந்த ஜனங்கள் அப்படியே கை கொண்டாங்க. கரெக்டாய் ஏழாவது நாள் ஏழு முறை அந்த எரிகோ மதிலை சுற்றி வந்தாங்க. துதி செய்து தேவனை மகிமைப்படுத்தி ஆண்டவர் எரிகோ மதிலை இடித்து போட்டார். அதன் பிறகு ஜனங்கள் ஆர்ப்பரித்தாங்க. எரிகோ மதிலை கர்த்தர் இடிக்க செய்தார், எரிகோக்குள் பிரவேசிக்க செய்தார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதை போல துதிக்கிறதுனால அநேக வெற்றி. இன்னும் சொல்றேன், படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்றேன், எக்ஸாம் எழுத போறீங்களா? நே ஆண்டவரை நல்லா துதிச்சுட்டு போங்க. உங்களுக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட மதிப்பெண் வரணுமோ அப்படி கொடுப்பார். என்ன ரேங்க் எடுக்கணும், ஸ்டேட்ல வரணுமா, ஸ்கூல் லெவல்ல வரணுமா, எதுல வரணும்? என் அன்பு சகோதரி, என் அன்பு சகோதரியே, தேவன் தன் துதியில பிரியப்பட மாட்டார். அவங்களை அவரை துதிக்கிறவர்களுக்கு பிரியமானதையும் செய்வார்.
நிறைய சாட்சி சொல்லுவேன் சகோதரி சகோதரியே. ஆண்டவர் இந்த ஊழியம் தொடங்கி ஆண்டவருடைய பெரிய கிருபையினால பதினாறு வருஷங்களாய் கடந்து போயிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு ஆறு மாதத்துல பதினேழு வருஷம் ஊழியக்காரனாய் நான் மாறப்போறேன். என்னை அழைத்தவருக்கும் என்னை முன்குறித்தவருக்கும் என்னை நடத்தவருக்கும் நான் கனமகிமையை செலுத்தி கொண்டு இருக்கிறேன். ஏராளமான சாட்சி. ஏன் தெரியுமா சகோதரனே? ஜனங்களை துதிக்க வைங்க. ஜனங்கள் துதிப்பதினால சொல்ற நான் வெற்றி கொடுக்க போதில்ல, துதி நாயகன், துதியில் வெற்றி கொடுக்கிறவர் அவர் உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். அவங்க சொல்லுவாங்க, ஐயா நீங்க சொன்ன மாதிரியே துதிச்சேன், எனக்கு பெரிய அற்புதம் நடந்துருச்சு, பெரிய அதிசயம் நடந்துடுச்சு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால நீங்க ஒரு வேலைக்கு ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது துதிச்சிட்டு போங்க, ஒரு எக்ஸாம் எழுதும் போது துதிச்சிட்டு போங்க, அல்லது ஒரு வழக்கு இருக்கும்போது துதிச்சிட்டு போங்க. இன்னும் என்னென்ன காரியங்கள் இருக்கு, நான் சொல்வதெல்லாம் ஒரு பொய் இல்லை. தேவ சமத்துல தேவ பலிபீடத்தில் நான் நின்று உங்கள் மத்தியில் பேசிட்டு இருக்கிற ஆண்டுக்கு முன்னாடி நான் சொல்றது பொய் கிடையாது, இது சத்தியம், இது உண்மை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அது மாத்திரம் இல்லை, யோசபாத் என்கிற ஒரு மனுஷன், தேவ மனுஷன், அவனை எதிர்த்து மோவாப் தேசத்தார் வந்தாங்க, அமலேக்கர்கள் வந்தாங்க, சேயீர் மலை தேசர்கள் வந்தாங்க. மூன்று விதமான ஜாதிங்க, மூணு விதமான கூட்டங்க அவருக்கு எதிர்த்து வந்து நின்னாங்க. சகோதரனே சகோதரியே, இந்த யோசபாத் செய்த காரியம் என்ன தெரியுமா? ரொம்ப அழகான காரியம் பாருங்க. அன்பு ஊழியக்காரர் தந்தை பிரக்மன்ஸ் அழகாய் அதை தன் பாடலிலே எழுதினார். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மகிழ செய்தி. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், உம்மால் ஆகும் எல்லாம் ஆகும், ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. என் அன்பு தேவ ஜனங்களே, யோசபாத்து முட்டாளா, கோழையா? அவருக்கு சண்டை போட தெரியாதா? கத்தி பிடிக்க தெரியாதா? தேவன் அவருக்கு சொன்னதை அவர் செய்தார். அவர் நடுங்கி பயந்து தேவ சமூகத்துல போனார். ஐயா, மோவாப் தேசம் வருது, சேயீர் மலை தேசம் வருது, இந்த ஜனங்களை நான் எப்படி எதிர்த்து நிற்பேன், இந்த ஜனங்களிடத்துல எப்படி யுத்தம் செய்வேன், அப்படி தேவ சமூகத்துல போய் ஜெபித்தார் இந்த யோசபாத். கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அப்பா, துதிக்கிறவர்களை நிறுத்து. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்கள். போர் ஆயுதங்களை அணிந்து கொண்டு நிற்கிறவங்களுக்கு முன்னாடி இந்த யோசபாத் துதிக்கிறவங்களையும் பாடுறவங்களையும் நிறுத்தினாராம். அப்படி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒருவர் எதிர இருக்கிறவங்க எல்லாமே கத்தி ஈட்டி பட்டையும் வச்சு நிற்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நிற்கிறவங்க சோத்திர பலி புஸ்தகம், துதி புத்தகம், பாட்டு புத்தகம் வச்சு நிற்கிறாங்க. இதுல ரெண்டு பேரும் யார் ஜெயிக்க போறான்னு பாக்குறீங்களா? துதிக்கிறவங்க ஜெயிச்சாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் உங்களுக்கு சொல்வதாம் சத்திய வேதத்தின் வார்த்தைகளை சொல்றேன். யோசபாத் வில் ஆயுதங்களை யுத்தத்துக்கு ஆயத்தமாயிருக்கிற ஜனங்களுக்கு முன்னாடி, ஆயுதங்களை வைத்திருக்கிற ஜனங்களுக்கு முன்னாடி துதிக்கிறவங்களையும் பாடுறவங்களையும் நிறுத்தினார் ஆண்டவர். பாருங்க, அவங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனாங்க. யோசபாத்துடைய ஜனங்கள் போய் சண்டை போடல, ஏன்னா உங்க கையில கத்தி எதுவும் கொண்டு போல. துதிக்கிறவன் பாடுறவன் முன்னாடி நிக்கிறான். இவங்க துதிக்க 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 தேவனை துதித்து பாட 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 அவங்களுக்குள்ளவே கர்த்தர் ஒருவருக்கு ஒருவர் பகையை ஏற்படுத்தினார். அவர்களே ஒருவருக்கு ஒரு கொண்டு வந்த கத்தியை ஈட்டியும் கொண்டு மாண்டு போனாங்க. சகோதர சகோதரியே, மூன்று விதமான ஜாதிகள், மோவாப், சேயீர் மலைதேசம், பாருங்க அமலேக்கியர்கள். இந்த மூன்று விதமான ஜாதிகளை ஆண்டவர் பாருங்க ஒரு துதியினால தோக்கடிக்க வச்சார். இன்னைக்கு உங்க வீட்டை சுத்தி எத்தனையோ மோவாப்புகள் இருக்கிறாங்களா? சேர் தேசத்தால் இருக்கிறாங்களா? உங்களை எதுக்குறவங்க நிற்கிறாங்களா? நீங்க போய் அவங்களோட கூட யுத்தம் பண்ணாதீங்க, அவங்களோட கூட மல்லுக்கு நிக்காதீங்க. உங்க அறை வீட்டு கதவை சாத்தி நீங்கள் தேவனை துதித்து பாருங்க. கதவை திறக்கும் உங்க சத்துரு இருக்க மாட்டான். நான் கர்த்தருடைய மனுஷனா சொல்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்னு பன்னெண்டை பாருங்கள். உங்களோடு யுத்தம் செய்த இல்பொருளார்கள் உங்களோடு யுத்தம் செய்ய இருக்க மாட்டாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கர்த்தருடையது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான் சகோதரனே சகோதரியே, ஆண்டவரை துதி, ஆண்டவரை துதி. யோசபாத் அழகாய் ஜனங்களை நிறுத்தினார். கத்தியை கொடுத்தல, ஈட்டியை கொடுத்தல்ல, பட்டையை கொடுத்தது அல்ல. என் சகோதரனே, துதி செய்யர்களை நிறுத்தினார். கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஆளு பாடுறவங்களை நிறுத்தினார். ஆண்டவர் பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தார். யோசபாத்து கொடுத்த வெற்றி உனக்கு எனக்கும் கொடுப்பார். யோசுவாக்கு கொடுத்த வெற்றி எரிகோ மதிலை விழுந்து செய்த போல உன் வீட்டுக்கு விரோதமா, உன் வாழ்க்கைக்கு விரோதமா எதெல்லாம் இருக்குதோ அதை விழும்படி கர்த்தர் செய்வார். நீங்கள் துதிங்கள். துதிக்கிறவங்களுக்கு தோல் இல்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நான் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இதோ நீங்க ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்கு நன்றி சாமி. இதோ துதிப்பதினால வருகிற பலனை குறித்து இந்த கழுதின் வாயினால சொல்ல வைத்ததுக்காக நான் உம்மை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன், நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இதோ யோசபாத்துக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தீங்களப்பா, ஒரு யோசுவாவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தீங்களப்பா. இன்று யாரெல்லாம் மதிகள் போல ஆண்டவரே வாழ்க்கைக்கு முன்பாக நிற்கிறதோ, கடன், வியாதி, உபத்திரவம், கஷ்டம், வழக்கு, ஆண்டவரே இவைகள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கும்படி அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை ஆலோசனையாய் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரை நல்லா துதிக்க செய்யுங்கப்பா. நல்லா ஆண்டவரை துதிச்சுட்டு போய் ஒரு எக்ஸாம் எழுதுங்க. நல்ல ஆண்டவரை துதிச்சுட்டு போயிட்டு ஒரு இன்டர்வியூக்கு போங்க. அது அரசாங்க வேலையா இருந்தாலும் சரி, எந்த வேலையா இருந்தாலும் சரி, நான் சொல்றேன், நான் கர்த்தருடைய தேவ ஆவினால ஏவப்பட்டு சொல்றேன், இந்த ஜெபத்தை கேட்டு நீ செய்யுங்க. கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பரை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவீங்க. நான் உங்களோடு கூட சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவேன். ஆண்டவரே தொடர்ந்து எங்களை நடத்துங்க, உன் வார்த்தையினாலே நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்கள் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நான் தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தேவ ஆவியான எனக்கு உதவி செய்வதாக. ஆமீன்.